தமிழக சட்டப்பேரவையில் ஓ பன்னீர்செல்வத்தின் இருக்கையை மாற்றியதற்கு எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் மறைமுக கூட்டணி வைத்ததுதான் காரணம் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் தேனியில் நடைபெற்றது. அதில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகிய இருவரும் ஒரே மேடையில் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பேசிய டிடிவி தினகரன், எம்ஜிஆர் கையில் இருந்த வெற்றி சின்னம் PS Veerappa Nambiar கையில் இருப்பது போல எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்ததால் தான் அமமுக ஆரம்பித்ததாக தெரிவித்தார். ரஷ்ய சர்வாதிகாரி ஸ்டாலினையே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மிஞ்சிவிட்டதாகவும், தேனியில் திமுக கூட்டணிக்கு மாபெரும் மரண அடி கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மேலும் தமிழக சட்டப்பேரவையில் ஓ பன்னீர்செல்வத்தின் இருக்கையை மாற்றியதற்கு எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் மறைமுக கூட்டணி வைத்ததுதான் காரணம் என்றும், மங்காத்தா படம் போல் ஸ்டாலினும் பழனிசாமியும் உள்ளே வெளியே என்று ஆட்டமாடிக் கொண்டிருப்பதாகவும் டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
நீ போட்டியிட்டால் எல்லாம் ஒத்துமையா அங்கே வேலை பார்ப்பாங்க, அதனால நீ நிக்கணும்னு சொன்னாங்க. நான் கூட அதை பெருசா எடுத்துக்கல. இங்க வந்து பல பேர்கிட்ட சொன்னேன். எடப்பாடியும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அவர் கூட 4-5 மணிகள் இருக்காங்களே, அது நீங்க தான் சரியா வரும்னு சொன்னாங்க. ஆனா அப்பொழுது உளவுத்துறையில முக்கியமான அதிகாரியாக இருந்தவர், நான் பேர் சொல்லக்கூடாது, அவர் என்னை பார்க்க வீட்டுக்கு வந்து, சார் இந்த முறை நீங்கள் நின்றால் உறுதியாக சரியாக வேலை பார்த்தால் வெற்றி பெற முடியும், ஆனா தப்பா எடுத்துக்காதீங்க, பழனிசாமி நீ நிக்கிறத பார்த்து பயப்படுறாரு, அதனால என்கிட்ட என்ன சொல்ல சொன்னார்னா, சாரை போட்டியிட வேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்ல சொன்னாரு. இதுதான் உண்மை. இதை பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை நாள் நான் சொல்லலை, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதே தளவாய் சுந்தரம் இவங்களுக்கெல்லாம் சொன்னேன், ஏன்பா நம்ம தேர்தலில் போட்டியிடுறதுனால இவருக்கு என்ன ஆபத்துன்னு. அப்பதான் பின்னாடி தெரிஞ்சிச்சு, நான் சட்டமன்றத்துக்கு வந்தேன்னா முதலமைச்சர் ஆகிறதுக்காக நான் முயற்சி செய்யறேன் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் அன்னைக்கு பயந்தவர் தான். அந்த தேர்தல் நின்றுச்சு, உங்களுக்கு தெரியும். காரணம் பார்த்து அவங்க என்ன கட்சி விட்டு நீக்கிறாங்க. இன்னொரு காரணம், அப்ப இருந்த கவர்னர் என்னிடம் என்ன சொன்னாங்கன்னா, ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க சொல்லுங்க இவங்கள்ட்ட. அவங்களை வச்சுக்கிட்டே சொன்னார், ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுங்க, நல்ல அதிகாரிகளை போட்டு வேலையை பாருங்கன்னு சொன்னேன். அந்த கோபம் தான்.